அனைவருக்கும் வணக்கம். bigg boss season 9ல் இன்றைக்கி வந்து ரெண்டு புறமும் வந்திருக்குது. முதல் புறமோவில் வந்து ஒரு நாள் கூட இந்த சரக்கு வந்து தேராத அப்படிங்கிற மாதிரி ஒரு போட்டியை பிக் பாஸ் வந்து வச்சு விட்டாரு. அடுத்து ரெண்டாவது புறமோவில் வந்து ரெண்டு பேர்த்துக்கு ஹெவியாக சண்டை வருது, கெமிக்கும் கமருதீனுக்கும். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டாவது ப்ரோமோ சண்டையை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த KEMI வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆக்டிவாக கொஞ்சம் நல்லா இருக்குது, அவங்களுடைய அந்த ஒரு கணிப்பு கிணிப்பெல்லாம் வந்து நல்லா இருக்குது. ரெண்டாவது கமருதீனும் வந்து விடுறதில்ல. அந்த ஒரு போட்டி வந்து இப்படி தாங்க இருக்கணும், சும்மா வந்தோமா மிச்சர் சாப்பிட்டோமா அப்படின்னு சொல்லி இருக்காமல். ஆக்சுவலாக இப்போ லைவில் வந்து ஒரு சீன் வந்து போயிட்டுருக்கு. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த வீட்டில் வந்து வாட்டர் மேனேஜ்மெண்ட் வந்து ஒரு 500 லிட்டர் கிட்ட தான் இருக்குது, அதான் எல்லாரும் பேரும் யூஸ் பண்ணணும் அப்படின்னா, அப்போது ஒரு 2 பேரை வந்து வாட்டர் மேனேஜ்மெண்ட்டுக்காக நியமிங்க அப்படிங்கிறது தான் அந்த கான்செப்ட்டு. அப்போ அதில் தான் வந்து கமருதீன் அவர்களையும் KEMI அவர்களையும் வந்து நியமிச்சிருப்பாங்க போல இருக்குது. அந்த விஷயங்களை வந்து கமருதீன் ஏதோ ஒரு தவறு பண்ணி விட்றார் அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே சப்ஜெக்ட் நம்மளுக்கு வந்து தோணுது. லைவ் பார்த்தா தான் தெரியும். அது ஒரு 6 மணிக்கு மேலே தான் நடக்கிற மாதிரி இருக்குல்ல. அப்போ அந்த இடத்துல கமருதீன் ஏதோ ஒரு தவறு பண்ணி விட்றாரு. அப்போ அந்த தவறை தட்டி கேட்குறாங்க யார்? KEMI வந்து தட்டி கேட்குறாங்க. அப்படி அவங்க தப்பை தட்டி கேட்டு கொண்டு இருக்கும்போதே கமருதீன் பாட்டில் வந்து போயிடுறாரு. உடனே வந்து டென்ஷன் ஆயிடுறாங்க. அது எப்படி நான் வந்து பேசிக்கிட்டே இருப்பேன், நான் பேசுகிறத நீ எப்படி வந்து கேட்காம போகலாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் டென்ஷன் ஆகி வந்து பேசிடுறாங்க. அதுக்கு வந்து கமருதீனை வந்து நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வாய்ஸை ரைஸ் பண்ணி பேசுகிறாப்புல. என்ன அது என்கிட்ட வந்து வாய்ஸை ரைஸ் பண்ணி பேசாத அப்படின்னா, நானும் வாய்ஸை வந்து ரைஸ் பண்ணி தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல ஒரு ஆர்கியூமெண்ட் வந்து வருது. அப்போ என்னன்னு கேட்பேன். அப்புறம் நான் சொல்கிறத கேளு, நான் சொல்கிறத வந்து முழுசாக கேளு அப்படிங்கும்போது திருப்பி கமருதீன் டென்ஷன் ஆகிறாப்ப, நம்ம வந்து 1000 நல்லது வந்து பண்ணுவோம், ஆனால் ஒரே ஒரு தப்பு பண்ணுவோம், அதை வச்சு நம்மளை வந்து இது பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சண்டை. இந்த சண்டை முழுசாக பார்க்கவும் தெரியும். ஆனால் கமருதீன் வந்து நம்மளுக்கு ஒரு பிரைட்டாக தெரியிறாப்புல. ஏதோ ஒரு அதாவது ஒரு பிக் பாஸ் வீடு அப்படிங்கிறதே வந்து ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கணும், அந்த சம்பவத்தை வச்சு தான் நம்ம வெளியே பேச முடியும். உள்ள அவங்களுக்கும் அது ஒரு அதான் வேலை. அப்போ அந்த வேலையை வந்து KEMI முதல் நாளே வந்து ஃபஸ்ட்டு திவாகர்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு அந்த புரியலை அப்படிங்கிற மாதிரி ஒரு சப்ஜெக்ட் வந்துச்சு. அதில் திருப்பி திவாகர்கிட்ட இவங்க மாட்டிக்கிட்டாங்க. அதே மாதிரி கமருதீன்ட்டே வந்து இவங்க மாட்டிக்குவாங்களா? ஏன்னா முதல்ல என்ன சொன்னாங்கன்னா புரியலைன்னாங்க. இந்த மாதிரி டாக்டர் படிப்பெல்லாம் வந்து புரியலை அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது அப்படின்ட்டு நான் கூகுளை பார்த்து தெரிஞ்சுக்குவேன். அப்போ ரெண்டாவது மாட்டிக்கிட்டாங்க. அதே மாதிரி கமருதீன்ட்ட வந்து முதல்ல நான் சொல்கிறத கேளு, வயசை வந்து ரைஸ் பண்ணாத அப்படி இப்படின்னு ஏதோ வந்து இவங்க கத்துறாங்கன்னா அப்போ கமருதீன் மேலே ஏதோ தப்பு இருக்குது, அப்படி தான் ரைஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த அப்போது இது வந்து தெரியுது, மாட்டாமல் KEMI வந்து கமருதீன் தப்பிப்பாங்களா இல்லை கமருதீன்ட்டே வந்து மாட்டிக்குவாங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அடுத்து இதில் வந்து முதல் புறமோ பார்க்கும்போது தான் நம்மளுக்கு டே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்னென்னா வந்த முதல் நாளே சரக்கு இல்லாதவன் யாருன்னு கேட்டாங்க. முதல் நாளே இந்த வீட்டுக்கு வந்து தேவையில்லாத ஆணியாக இருக்கான் யார் அப்படின்னு ஒருத்தனுக்கு பேட்ச் கொடுக்கணுமா. அதில் வந்து பார்த்தீங்கன்னா துஷார் வந்து அப்சரா அப்படிங்கிறவங்க இருக்காங்களே அவங்களுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. இவங்க ஒன்றும் பெருசாக பண்ணலை அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிடுறான். அடுத்து வந்து நம்ம ரம்யா சோ என்ன பண்ணுறாங்கன்னா விகானா வந்து ரொம்ப அமைதியாக இருக்காங்க, யாரோடய மிங்கிள் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆமாம், விகானா வந்து வேறு லெவலில் வந்து பண்ணுறாங்கங்க.
ஆமாம், ரம்யா ஜோவும் வேறு லெவலில் வந்து பண்ணுறாங்க. அப்படியே இவங்கெல்லாம் வந்து கண்டென்ட் கொடுத்துட்டாங்க. இந்த வீட்டில் பெருசாக கண்டென்ட்டை கொடுக்கவே இல்லை. மேக்ஸிமம் நான் ஒரு 4 பேர் தான் வந்து முனைப்பாக செயல்படுறாங்க. இப்போ கமருதீன் வந்து திவாகரோட ஒரு சண்டை, காலையில் சண்டை போடல, அது ஒரு மாதிரி வந்து ஒரு பேச்சு பொருளாக ஏதாவது ஒன்று பேசணும்ல, பேசக்கூட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தான் சொல்கிறோம். திவாகருக்கு வந்து நடிப்பு திறமை, நடிப்புங்கிறது அது வந்து படிக்கணும் அப்படி இப்படின்னு அதெல்லாம் வா நீ நானா நடித்து காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஃபைட்டு போச்சு. அதுவுமே நல்லா இருக்குது. ஏன் பலூன் அக்கா கூட பேசுகிறாங்க, வாயை திறந்து பலூன் அக்கா கூட லொட லொடன்னு பேசுது. சரி என்னடா பேசுதுன்னு கேட்குற மாதிரி இருக்குது. சில பேர்லாம் பேசலை. அதில் வந்து 2 பேருமே ஒன்று தான் அப்படின்னு வைங்களேன். அடுத்தபடியாக வந்து நம்ம பிரவீன்ராஜ் என்ன பண்ணுறாருன்னா, திவாகர் தான் ஒரு இளவுக்கு லாய்க்கு அந்த ஆள் தனியாகவே பண்ணுறான், மக்களோட சேர்ந்து வந்து பண்ண மாட்டேங்கிறாப்புல. அப்போ திவாகர் தான் வந்து ஒரு நாள் கூட சரக்கு இல்லாத ஒருத்தர் அப்படின்னு சொல்லி இது வந்து போயிட்டுருக்குது. அதில் ஃபஸ்ட்டு ப்ரோமோ ரெண்டாக இருக்குது, ரெண்டாவது ப்ரோமோ நல்லா இருக்குது. இதில் கடைசியில் டென்ஷன் ஆகி KEMI என்ன சொல்கிறாங்கன்னா, வேஸ்ட் ஆஃப் டைம் கமருதீன், உன்னிடம் பேசுவது வேஸ்ட் ஆஃப் டைம் அப்படிங்கிறாங்க. உடனே அந்த ஆள் சொல்லிடுவாப்புல, உன்னோட நான் பேசுகிறது வேஸ்ட் ஆஃப் டைம் அப்படின்னு சொல்லி. பரவாயில்ல, இந்த சண்டை வந்து எப்படி இருக்குது லைவில் வந்து பார்த்துட்டு நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.